பாரு, டோபின்னு போட்டிருக்கான் பாருங்க அவன். தமிழ்ல போட்டிருக்கான் பாருங்க, அவங்க ஃபேமிலியில வந்து நம்ம கழட்டி போடுற துணியை, உள்ள போடுற ஜட்டி எல்லாம் கழட்டி போடுறோம் இல்லைங்களா? ஸோ எதுனா இருந்தா நீங்க சொல்லுங்க, நான் வந்துட்டு நான் ஒரு டோபி ஃபேமிலி, உங்களுக்கு கழட்டி கொடுங்க, நான் கசக்குறேன் அப்படின்னு சொல்றான். ஸ்பெஷலாக என்ன கேட்கறான்? ஜட்டியை கேட்கறான். ஜட்டி கேட்கறான், டோபி கசக்கி கொடுங்க கேட்கறான். அதாவது மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கான் இப்போ உக்காந்து அவன். யாரே சின்சான் பாருங்க, தமிழ்ல போட்டிருக்கான் பாருங்க, உல்டா படிங்க, டோபி. கரெக்டா?
ஐயோ.
கரெக்டா இல்லையா தம்பி?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
சின்சான், என் ஜட்டி கசக்கி போட்டு 25 நாள் ஆச்சு, ஒரே ஜட்டி போட்டுங்கிறேன். வீட்டில் உங்க அக்கா தங்கச்சிக்கு தான் கொடுக்குறேன், கசக்கி கொஞ்சம் கொடுக்குறியா? ஓகே, பாய், நாளை சந்திப்போம். Okay, smiling. Okay, உங்க கூட பேசி நாங்களும் ஸ்மைலாக பேசிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Smile to nice to have a wonderful night. Take rest. உங்க டேவா நைட் அது மோஸ்ட் துபாய் இருந்தால் வண்டர்ஃபுல், have wonderful night. வந்து மீட் பண்ணலாம் மறுபடியும் வாங்க. நெக்ஸ்ட் டூ லைவ் இருக்கு, வாங்க மீட் பண்ணலாம். டேய் கிழவா, உனக்கு ரீடு பண்ண தெரியாதாடா? டே சின்ன பையா, உனக்கு ஃபர்ஸ்ட்டு ஜட்டியில் எவ்வளோ கலர் இருக்குதா செக் பண்ணி பாடுறா. நான்லாம் வந்து உன்னை சின்ன பையன் நினைக்காத, நீ போடுற மெசேஜ் எல்லாம் படிக்க தெரியும். உனக்கு தெரிஞ்சது ஒரே தமிழ், இங்கிலீஷ். எனக்கு 8 லாங்குவேஜ் படிக்க தெரியும், 8 லாங்குவேஜ் பேசுகிறோம். உங்க அக்கா தங்கச்சி உங்க அம்மா எவனா இருப்பா, அங்கே போய் பேசு தம்போ. ஆச்சா, நான் கிழவன் தான், நீ நான் இப்படியே இருக்க போறியா? இருக்க முடியாது. பேட் லாங்குவேஜ் போட கற்றுக்கோ, அதே குட் லாங்குவேஜ் போட கற்றுக்கோ, ரெஸ்பெக்ட் கிடைக்கும். நான் கிழவன் தான்டா. அப்போ உங்கள் அப்பா என்ன? உங்கள் அப்பா வந்து உங்கள் அம்மாவுக்கு 6 வயசுல கல்யாணம் பண்ணிக்கினான். நீ வந்து 2 வயசுல பிறந்துட்ட, உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சேர்ந்து ஆயிடுச்சா? ஸோ அப்போ உங்கள் அப்பா கிழவன் கிடையாது, உங்கள் அம்மா சின்ன பொண்ணு. ஸோ 2 வயசு 4 வயசுல, அப்போ உனக்கு 7 வயசு ஆயிப்போ. பேசணும்னு சொல்லிட்டு பேசாத தம்பி, எங்களுக்கு பேச தெரியும். ஒரு லைவ் போடுறேன்னா எங்களுக்கு கெப்பாசிட்டி, கேப்பபிள் கெப்பாசிட்டிக்கு உன்னால முடிஞ்சா இந்த மாதிரி லைவ் போட முடியுமா? பண்ண முடியுமா? நாங்க கிழவன் தான், நீ சின்ன பையன் தான். உங்க அப்பா அவங்க அம்மா 2 வயசுல கல்யாணம் பண்ணிக்கினாங்க, உன்னை 1.5 வயசுல பெற்றுக்கினாங்க இல்ல? அப்ப யாரு உங்க அப்பா அவங்க அம்மா சின்ன குமரி பசங்களா? Hi, good evening Kubera. Hi செல்லக்குட்டி வந்தாங்க. ஹாய் லட்சுமி அம்மா, தலை பாய் மேடம் பாய். இவர்
இரவு வணக்கம், இரவு வணக்கம் குபேரலட்சுமி, இரவு வணக்கம். குபேரலட்சுமி சாப்பிட்டீங்களா? என்ன தூங்கலையா இன்னும்? வாங்க வாங்க வாங்க. வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா? கவிதா வந்தாச்சா?
இப்பதான் வந்தாங்க.
3 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு எப்படி டுகெதர் லைவ் போட?
தெரிதா தம்பி சின்சான், தெரிதா? இந்த வார்த்தை போய் உங்க அப்பன்கிட்ட சொல்லு, உங்க பெத்த ஆத்தாக்கிட்ட சொல்லு, சொந்த தங்கச்சிக்கு சொல்லு, இல்லை உங்க அம்மாளுக்கு போய் சொல்லு, உங்க பொண்டாட்டிட்ட போய் சொல்லு. அப்போ அந்த ஃபீலிங் உங்களுக்கு தெரியும். நாங்களாம் டைம் பாஸ் பண்ண பண்ணல, உங்களுக்கு புரியுதா? எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான். நாங்கெல்லாம் மிஷின் மேன் கிடையாது. நாங்களும் அப்பா அம்மாவுக்கு சேர்ந்தா பிறந்தவங்க. நாங்கள் மிஷின் கூட பொறுக்கல. பேசும்போது ஒழுங்கா பேச கற்றுக்கோ. இந்த லைவ்ல போனாலும் நாங்களும் உங்கள் பேரண்ட்ஸ் மாதிரி தான். இந்த வார்த்தை உங்க அப்பா அம்மாவுக்கு யாருன்னா சொன்னா உங்களுக்கு கோவம் வரமா வராதா? வரந்தானே. இப்போ தெரிதா கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு ஏதோ லைவ் போடுறாங்க பண்றாங்க நினைக்காதீங்க. எல்லாருக்கும் ஹியூமன் பீயிங் தான். ஹியூமன் பீயிங் ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? மனுஷன், மிஷின் கிடையாது. மிஷினை வச்சு கையை வச்சு ஆப்ரேட் பண்ணதெல்லாம் கிடையாது. இது உண்மையான வார்த்தை. ஒழுங்கா பேசுங்க. இடிலையா தயவுசெய்து வெளியே போங்க. எங்களுக்கு 1000 பேர் இருக்காங்க பேசுறதுக்கு. ஒரு ஆயிரம் இல்லை, அம்மாக்கு 5000 பேர் இருக்காங்க, எனக்கு 2000 பேர் இருக்காங்க பேசுறது. உங்க ஒருத்தனால நாங்கள் உங்களுக்கு தூக்குறதால எங்களுக்கு லாஸ் ஒன்றும் கிடையாது. 2 செகண்ட் உங்களுக்கு தூக்கிட முடியும். அது எங்களுக்கு தேவையில்லை. வந்தா ஒழுங்கா பேசுங்க, ஒரு ஃபேமிலி மாதிரி பேசுங்க. இந்த வார்த்தையை உங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட பேசினா உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும் சொல்லுங்க. நீங்க தைரியமா மெசேஜ் போடுங்க. நாங்க நீங்க போற மெசேஜ் நாங்க படிக்கிறோம். ஓகேவா? அதை மெசேஜ் நீங்க ரிப்ளை பண்ணுங்க, நாங்க படிக்கிறோம். இந்த வார்த்தை உங்க அக்கா அம்மா தங்கச்சிட்ட பேசுற மாதிரி இருந்தா மாத்திரம் போடுங்க. Bye grandfather, that's good my daughter, that's good. நான் சொன்னேன்ல, that's good. Bad comments போடுங்க. ஆனா I love you Sachin, I love you. யார் பிரார்த்தனை சொன்னீங்க பாரு, இது குட். இதை பேசுனீங்க பாருங்க, that is good. That is call as a good boy. I love you, I love you. நீங்க படிங்க, 2 செகண்ட்ஸ் பேசிட்டு வரேன். இப்போ பாருங்க, மேலே இருக்கிற மீட்டர், மேலே இருக்கிற மீட்டரும் ஏறும், கீழே இருக்கிற மீட்டரும் ஏறும், எல்லாமே ஏறும்.
2.
Bye, take care my son, take care. Have a wonderful night, have a wonderful wife, have a wonderful parents, have a wonderful.
நீங்க live போட போறீங்களா? அவங்க கேக்குறாங்க ஸ்மைலிங். நீங்க லைவ் போட்டா அவர் வர்றாராம்.
இல்லை, யாரு?
இன்னைக்கு ஆப்பா ஆப்பா.
இல்ல இல்ல இல்ல, அவங்க மேட்ச் பார்க்குவாங்க. இப்போ மேட்ச் பார்க்குவாங்க. அவங்க இல்லை தான் போடுவேன்.
மேட்ச் இருக்குதா இன்னைக்கும்?
இருக்கும், டெய்லி இருக்கும்.